இருப்பது நான் உங்கள் தூத்துக்குடியில் நண்பர்களே. நம்ம சேனல் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ண மறந்து ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்கு, இன்ஸ்டா ஐடி இருக்கு, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, நல்லதை பேசுங்க, நல்லதை பகிருங்க. வாங்க நண்பர்களே, ஏன் எல்லாருமே வர மாட்டேங்கிறீங்க? எல்லாரும் ஊருக்கு போயிட்டீங்களா? கவி எங்க போனா ஆளை காணவில்லையா? என்னாச்சு போய் சகிர்னா என்ன? வாமா சகிர்னா ஊருக்கு போயிட்டாங்களாக்கா? அக்கா வணக்கம், வாங்க. எவ்வளவு நேரம் பார்த்தா ஒரு ஆளையும் காணோம். சகிர்னா ஊருக்கு போயிட்டாங்களா? நலமா அண்ணா? நலம், சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க அக்கா? அண்ணன் ஊருக்கு போயிட்டாங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களாக்கா? Okay okay. நீங்க சாப்பிட்டீங்களாக்கா? இன்னைக்கு என்ன வீடியோ போட்டீங்க? நலம் அண்ணா, நலம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சாப்பாடு உங்க வீட்டுல அக்கா? அண்ணனை நல்லா கவனிச்சு நீங்களா? சாப்பிட்டேன். சூப்பர் சூப்பர்க்கா. தொடர்ந்து வீடியோ போடுங்க, நல்லா லாங் வீடியோ போடுங்க, வீடியோ சேக்காம பார்த்துடுங்க. என்னக்கா? நிறைய பேரை காணோங்க. நம்ம லைவே இப்படிதான் போய்கிட்டு இருக்கு, பார்த்துக்கிடுங்க. ஒருத்தரையும் காணவில்லை. நீங்க எல்லாரையும் காணவில்லைன்னு தான் போர்டு போடணுமான்னு தெரியல. ஆட்டுக்கறி கிரேவி பார்த்தீங்களா? ஆமா பார்த்தேன். அந்த இந்த இப்ப போட்ட வீடியோ நல்லா சேக் ஆகல, அந்த மாதிரியே சேக் ஆகாம எடுங்க. நல்லா சேக் ஆகாம சவுண்டு எல்லாம் கிளீனா இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஓகேவா? ஓகே ஓகேக்கா, சூப்பர்க்கா. தொடர்ந்து போடுங்க. காலையில 7 மணிக்கெல்லாம் போடாதீங்க, இந்த ஒரு 12 மணிக்கு வீடியோ போடுங்க. இப்போ சமையல் வீடியோன்னு வைங்களேன், ஒரு 12 மணிக்கு வீடியோ போடுங்க. அப்படின்னா தான் எல்லாரும் ஒரு காய்கறி கறி வைக்கிறவங்க யூடியூப் வைங்களேன், அதை பார்த்து உங்க வீடியோ வரும், அதை பார்த்து எல்லாரும் குழம்பு வைப்பாங்க. நீங்க சாப்பிட்டீங்களா அண்ணா? இல்லைம்மா, இன்னும் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். ஓகே அண்ணா, ஓகே ஓகே. அதனால சமையல் வீடியோலாம் ஒரு 12 மணிக்கு போடுங்க. நல்லா சாப்பிட்ற வீடியோன்னு வைங்களேன், ஒரு 1 மணிக்கு 2 மணிக்கு எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். அதை எல்லாரும் உட்காந்து பார்ப்பாங்க பார்த்துக்கிடுங்க. நல்ல சமையல் வீடியோலாம் ஒரு 12 மணிக்கு டெய்லி போடுங்க. ஆனால் நல்லா ரீச் இருக்கும்.
எங்க வீட்டுல சாம்பார் இன்னைக்கு. சாம்பார் தோசைம்மா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? அண்ணனுக்கு நல்லா விருந்து வச்சீங்களா? நல்லா கவனிச்சு அனுப்புனீங்களா அண்ணனை? ஓகே அண்ணா, ஓகே ஓகேக்கா. நீங்க டெய்லி போடுங்க வீடியோ. டெய்லி ஒரு 12 மணிக்கு போட்டுருங்க கரெக்டா. அப்படின்னா தான் யூடியூப் சேனல்ல இருந்து வாங்க அண்ணா. யூடியூப் சேனல்ல இருந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணோம். நீங்க எப்போ வீடியோ போடுவீங்கன்னு பார்த்து உங்க வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் யூடியூப் சேனல். அதனால ரெகுலரா போடுங்க. ஓகேவாக்கா? ம். ஏன் இது கேக்கு? ஆமாங்க, வேற ஆள்கிட்ட கொடுத்துக்கிட்டானா? சாப்பிடவே இல்லை சோகமாக போனாங்க. ஐயோ, ஏன் சாப்பிடாம போயிட்டாங்க? அதை என்ன போகும்போது ரொம்ப கவலையா இருந்தது எனக்கா. அதுவும் 2 வருஷம்னா என்ன செய்ய, ஃபேமிலி குழந்தைகள்லாம் பார்க்காம எப்படி இருக்க முடியும்? ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை தான் வெளிநாட்டு வாழ்க்கை. என்ன செய்ய, நீ அங்க போய் சாப்பிடுவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. எனக்கா உங்களெல்லாம் விட்டு போறதுனால அவர் கொஞ்சம் மனசு ரொம்ப சங்கடமா இருக்கும். எனக்கு இப்படி அங்க இருந்து சென்னை போனாலே நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். அப்புறம் அங்க போய் 2 நாளுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே சரியாயிடும். அந்த மாதிரி இப்போ உங்களெல்லாம் விட்டு போகும்போது கொஞ்சம் சோகமாக தான் இருக்கும். சரி போயிட்டு வரட்டும் அண்ணன், நல்லபடியாக போயிட்டு வருவார். ஓகேவாக்கா? நீங்களும் கவலைப்படாதீங்க, நல்லா சாப்பிடுங்க. அண்ணன்ட்ட அப்பப்போ ஃபோன் போட்டு கேளுங்க. எல்லோரும் பிரிஞ்சு போறாங்க, அதனால தான் அண்ணா. ஆமா, ரொம்ப கவலையா இருக்கும்டா. நம்மளே இந்த வீட்டுல இங்க இருந்து ஒரு பக்கத்து வீட்டுக்கு போனாலே எவ்வளவு கஷ்டப்படுறோம். நான்லாம் சென்னை போகும்போதெல்லாம் ரொம்ப ட்ரெயினுக்கு போகிறதாட்டி ஒன்றும் தெரியாது. ட்ரெயின்ல ஏறினதுக்கு அப்புறம் ஒரே அழுகையா இருக்கும். நம்மளுக்கே அப்படி இருக்குன்னா இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போறவங்க ஹஸ்பண்டுக்கெல்லாம் எவ்வளோ ஃபீலிங் இருக்கும். அவரோட கவலை அவருக்கு தான் தெரியும். சரி போயிட்டு வரட்டும், நல்லபடியாக போயிட்டு வரட்டும் போயிருந்தேன். நிறைய ஆமா, எங்களுக்கும் சங்கடமா தான் இருக்குண்ணா. ஆமா, என்ன பண்ண, வாழ்க்கையில எதையாட்டும் ஒன்று சாதிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம் தான் படணும். கஷ்டப்பட்டாதான் முன்னேற முடியும். சரி போயிட்டு வரட்டும். அண்ணனுக்கு ஆல் the best சொல்லி நல்லபடியா அனுப்பிச்சு விட்டீங்களா? நாங்க எல்லாம் சொன்னோம், கண்டிப்பா நல்லா போயிட்டு வாங்கண்ணே, ஃப்ரீயா இருக்கும் போதெல்லாம் நம்ம சேனலை பாருங்க அப்படின்னு சொன்னேன். ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் அண்ணன் எப்போ வருவாங்கன்னு பார்ப்போம். நண்பர்களே, புதிய நண்பர்கள் எல்லாரும் வாங்க நண்பர்களே, பேசலாம் வாங்க நண்பர்களே. வணக்கம். எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டு விடுங்க நண்பர்களே. ஓகே அண்ணா, ஓகே. நீங்க ரெகுலரா ஒரு 12 மணிக்கு வீடியோ போடுங்கக்கா. ஏன்னா காலையில 7 மணிக்கெல்லாம் போடாங்க, ஒருத்தர் பார்க்க மாட்டாங்க. ஒரு 12 மணிக்கு அப்படி போட்டு விடுங்க. அப்படின்னா தான் நிறைய பேர் உட்காந்து பார்ப்பாங்க. அந்த வீடியோ நல்லா தம்ப்லைனும் ரெடி பண்ணி விடுங்க.
சமையல் பண்ணி முடிச்சோன்னா சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டு விடுங்க. உங்க பசங்களுக்கு வச்சு சாப்பிட சொல்லுங்க. அவங்களையாவது சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. அப்படின்னாதான் வீடியோ கொஞ்சம் ரீச் ஆகும். ஓகேவா? ஓகே அண்ணா. நண்பர்களே எல்லாரும் வாங்க பேசலாம். என்னாச்சு எல்லாரும் சைலண்டா இருக்கீங்களே ஏன்? யாராட்டு இருந்தா வாங்க பேசுங்க. பவி ஆளை காணோம். பவின்னு ஒருத்தவங்க வருவாங்க, நம்ம தங்கச்சி. அவங்கள நேரத்துல இருந்து காணவில்லை. காணவில்லைன்னு தான் போர்டு தான் போடணும்னு நினைக்கிறேன். ஆளை காணோம். ஆமா, ஒருத்தரையும் காணாம எல்லாரும் கேட்டாங்களா? ஐயோ, நம்ம சேனல்ல மினிமம் ஒரு நிமிடம் கூட இருக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் ஓடிடுறாங்களா? எதுக்குன்னு தெரியவில்லை. ஐயோ ஐயோ. நண்பர்களே யாரெல்லாம் இருக்கீங்க நண்பர்களே வாங்க பேசலாம். நண்பர்களே, அன்பு சொந்தங்களே, அருமை சகோதரர்களே, வாங்க வாங்க, வணக்கம். ஏன் ஒருத்தரும் பேச மாட்டீங்களா? ஏன் லைவா முடிக்கிற வேண்டியதானே? ஓகே, எல்லாரும் போயிட்டாங்க. மனோஜ், ஏ மனோஜ், மனோஜ். நண்பர்களே யாரெல்லாம் இருக்கீங்க வாங்க, வணக்கம், நமஸ்கார். சாப்பிட்டீங்களா இல்லையா? வாங்க பேசலாம். 3 பேர் லைக்கை போட்டு அந்த ஓடிட்டீங்களா? யாருன்னே தெரியல நண்பர்களே. எல்லாரும் வாங்க நண்பர்களே. லைக்கை போட்டவங்களாட்டும் வந்து பேசலாம், அதையும் கிடையாது. வாங்க, இப்போ ரெண்டு மாதிரி எடு, நிறைய வேண்டாம், எல்லாம் காஞ்சிட்டா. ம், போதும் போதும்.
நண்பர்களே, இதுதான் தவன் தெரியுமா? அந்த கிழங்குல இருக்குமே தவன், இந்த பனங்கொட்டையில ரெண்டா வெட்டா இப்படி வரும் பார்த்துக்கிடுங்க. சூப்பரா இருக்கும். இல்ல, என்னாச்சு? ஏன் என்ன செஞ்சால? இல்ல வெங்காயம் எழுதிட்டியா இல்லையா? வெங்காயம் கொஞ்சம் பொடிச்சா வெட்டு. இல்ல இந்த காளான் இப்போ சீக்கிரம் அப்படியா? எப்படி இருக்கு பாருங்க நண்பர், கேக் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? அருமையா இருக்கு. இதெல்லாம் யாருக்கு பிடிக்கும்? தவன் பனை விதை இருக்குல்ல, அந்த விதையில இருந்து அதை ரெண்டா வெட்டினோம்னா இப்படி உள்ள இருக்கும் பார்த்துக்கிடுங்க. சூப்பரா இருக்கும். யாரெல்லாம் சாப்பிட்றீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம். இந்த வச்சுக்கு. தூத்துக்குடியில எல்லாரும் மக்ரூன் சாப்பிட்டுக்கலாம், மக்ரூன் அந்த டேஸ்ட்ல இருக்கும் இது. அருமையா இருக்கு நண்பர்களே. அடி கேக் மாதிரி இருக்கு. சுட்டு கொடுத்தா கூட இவ்வளவு கிடைக்காது. அருமையா இருக்கும். தேவதை அவள் தேவதை. இயற்கையோட டேஸ்டே டேஸ்ட் தான். இப்படி யாராவது வெட்டி தந்தாங்க வைங்களேன், நல்லா சாப்பிடலாம். அதுவும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா ஜில்லுன்னு சூப்பராக இருக்குது. பனம் தமிழ் சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டு பாருங்க.
நண்பர்களே வாங்க செல்லக்குட்டிகளே, புதிய நண்பர்கள் எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கை போட்டுவிடுங்க நண்பர்களே. வாங்க பேசலாம். ஏன் ஒருத்தரையும் காணோம்? ஏன் ஒருத்தரும் பேச மாட்டேங்க நண்பர்களே? உங்களுக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க. மனோஜ் வண்டியை மூடிட்டியா? ஓகே நண்பர்களே, யாரும் வர்ற மாதிரி தெரியவில்லையே, என்னாச்சு உங்களுக்கெல்லாம்? ஓகே நண்பர்களே, நம்ம லைவ் முடிய போகுது நண்பர்களே. நீங்க யாரும் வர்ற மாதிரி தெரியவில்லை என்ன, அதனால லைவை முடிச்சிருவோம். நான் ஒத்தியிலே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது கடுப்பாகுது. சரி, வராத நண்பர்கள் எல்லாரும் 10 மணிக்கு வாங்க நண்பர்களே. ஓகேவா? 10 மணிக்கு நம்ம லைவ் உண்டு. ஸோ எல்லாரும் 10 மணிக்கு வந்துருங்க. ஜாலியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. நான் welcome back சொல்லிட்டு கிளம்புறேன். இன்னொரு லைவ்ல 10 மணிக்கு வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். என்ன ஓகேவா? Welcome back Mallika TV YouTube channel. உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடியில் நண்பர்களே. நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்கு, இன்ஸ்டா ஐடி இருக்கு. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகேவா நண்பர்களே? நல்லதை பேசுங்க, நல்லதை பகிருங்க. ஓகேவா? அவ்வளோதான். இன்னொரு லைவ்ல வந்து உங்களை சந்திக்க போறேன் இரவு 10 மணிக்கு. 10 மணிக்கு யாரெல்லாம் தூங்காம இருக்கீங்களோ எல்லாரும் வந்துருங்க நண்பர்களே. ஓகேவா? வராத நண்பர்கள், வந்த நண்பர்கள் எல்லாரும் சேனலை வந்து எல்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் போய் பாருங்க. உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. ஓகேவா? அண்ணா நல்லா இருக்கீங்களா? வணக்கம். வாங்க சிவா, வணக்கம். பேப்பர் ஐடி சிவா வணக்கம். வாங்க, லைக்க போட்டு நண்பா. சாப்பிட்டாச்சா சிவா? ரொம்ப நாள் ஆளக்கானமே நண்பா, எங்க போன? ஃப்ரீயா இருக்கும் போதான் சேனல் வா நண்பா. சேனலை லைக் போட்டு விடுங்க. சாப்பிட்டீங்களா சிவா? என்ன சாப்பாடு சிவா? நீங்க நல்லா இருக்கீங்களா நண்பா? ஹலோ ஹலோ, நல்லா இருக்கேன். நீங்க சாப்பிட்டீங்களா? இல்ல நண்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். லைவ் போட்டு முடிச்ச உடனே தான் சாப்பிட வேண்டும். லைக் போட்டாச்சா? சூப்பர் சூப்பர் நண்பா. வேலைக்கு போயாச்சா நண்பா? வேலையில தான் இருக்கியா? சரி அண்ணா, குட் நைட். ஓகே நண்பா, டாடா, பாய் பாய். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஃப்ரீயா இருக்க போதெல்லாம் சேனலுக்கு வாங்க. ஓகேவா சிவா?
ஓகே நண்பர்களே, நம்ம இரவு 10 மணிக்கு வந்து உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. Tata, bye bye, see you நண்பர்களே. இன்னொரு நம்பர் யாரோ இருக்காங்க, வாங்க நண்பர்களே வாங்க, வந்து எல்லாம் பேசிட்டு போகலாம். செல்லக்குட்டிகளே வாங்க, வணக்கம், நமஸ்கார். நம்ம சிவா வந்துட்டு குட் நைட் சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்த நம்பர் யார் இருக்கீங்க? வாங்க அண்ணா வாங்க, வணக்கம் செல்லக்குட்டிகளே வாங்க. ஹலோ, யார் அந்த தேவதை நண்பர்களே, செல்லக்குட்டிகளே வணக்கம், வாங்க வாங்க வாங்க, வணக்கம், நமஸ்கார். ஏம்மா ஆடை உள்ள விட்டு போனீங்களா? எல்லா ஆடும் சோறு தின்னு கிடக்கு. ஆமா, எல்லாம் வந்து சோறு வழக்கம். சாக்லேட் வாங்கிட்டு வந்துக்கலாமா எனக்கு? அதான் கணக்கு. அதான் உங்களுக்கு வந்து நான் சொல்றது மட்டும் தெரியாது. ஏம்மா சட்னி வைங்க கொஞ்சம். இல்ல காளான் இருக்குல்ல, காளான் வை. வெங்காயம் தக்காளி போட்டா போயிட்டாங்க. பயல் பூஜையாக போயிட்டான். வாங்க, வணக்கம், நமஸ்கார் இளக்குட்டிகளே வாங்க பேசலாம். போடுமா பூஜை, ரொம்ப நாள் ஆச்சு. அம்மாவோட திருநீர் போடு. கொஞ்சம் தாம்மா திருநீர், திருநீர் கொஞ்சம் தான். இதே இடுப்புல அடிப்பு. ஆமா, நீங்க தான் குணப்படுத்தணும். அங்கே காமிச்சுக்கிட்டு இருக்கா பைத்தியக்காரி நாயே. நண்பர்களே வாங்க, செல்லக்குட்டிகளே வணக்கம், நமஸ்கார். எங்க ஊர்ல இப்பதான் பூசை ஆகுது நண்பர்களே. எங்க ஊர்ல வாமா, வணக்கம் ஆளு, வணக்கம் வணக்கம். எப்பம்மா இப்பதான் வந்தியாம்மா? சாப்பிட்டீங்களா அண்ணா? இனிமேதாம்மா சாப்பிடணும். நீ சாப்பிட்டியாம்மா? என்ன சாப்பாடு மாலு? என்ன சாப்பாடு சொல்லுங்கள் நைட்டு. மாலு இவ்வளவு நேரம் எங்க போனீங்க மாலு? காணாம போயிட்டீங்களா? ஏன் ஆள்கள் யாரும் வரலன்னா வரலையாம்மா? ஹலோ ஹலோ மாலு, ஒர்க் அண்ணா, ஒர்க் ஓகே ஓகே, ஒர்க்னா பரவாயில்லம்மா, பரவாயில்ல. என்ன சாப்பாடுமா நைட்டு? லைக்கை போட்டு விடு மாலு. ஒர்க் முடிஞ்சிட்டாமா? இட்லியா? Super super. நாங்க காளான் வச்சு சாப்பிட போறோம். காளானும் தோசையும் வச்சு சாப்பிட்டு.
அவங்கள எங்க அவங்க வீட்டுக்காரர ஆளை காணோம். நண்பர்களே வாங்க, நண்பர்களே செல்லக்குட்டிகளே வாங்க, வணக்கம். சேனலுக்கு எல்லாரும் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட மறந்துடாதீங்க நண்பர்களே. வாங்க பேசலாம். நம்ம பதிய காணோமா? நேற்று ஃபுல்லா வரவே இல்லை, இன்னைக்கு வரல, ஆளை காணவில்லை. என்ன ஆயிட்டுன்னு தெரியவில்லை நண்பர்களே. சரி, நம்ம பிரேக் விட்டுறோம். பிரேக் விட்டு ஒரு 10 மணிக்கு வர நண்பர்களே. ஏன்னா வேற என்ன பண்ண, யாரையும் காணோம், எல்லாரும் போயிட்டாங்க போல. ஸோ மாலு போயிட்டு வாமா. 10 மணிக்கு ஃப்ரீயாக இருந்தால் வாங்க, இல்லைன்னா நாளைக்கு பார்ப்போம். ஓகேவா செல்லக்குட்டிகளே, நண்பர்களே, டாடா சீ நண்பர்களே. இரவு 10 மணிக்கு எல்லாரும் வாங்க, லைவ்ல சந்திப்போம் நண்பர்களே. ஓகேவா? 3 பேர் வந்துட்டீங்க நண்பர்களே. நண்பர்களே, புதிய சேனலுக்கு புதுசாக வந்த நண்பர்கள் எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் போடுங்க நண்பர்களே. வாங்க பேசலாம். எந்த ஊர்ல இருந்துலாம் வந்திருக்கீங்க? வாங்க நண்பர்களே, வணக்கம், நமஸ்கார் செல்லக்குட்டிகளே. வாங்க, வந்தாதான் பேச முடியும். லைக் யாரும் போட்டு விடுங்க நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வந்ததுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க நண்பர்களே. போகும்போது சும்மா போகாம லைக்கையும் போட்டு போங்க. ஓகேவா? வாங்க பேசலாம். நம்ம சேனல்ல இரவு 10 மணிக்கு லைவ் இருக்கு. அப்பவும் எல்லாரும் வாங்க நண்பர்களே. ஃப்ரீயா இருந்தா எல்லாரும் வாங்க பேசலாம் செல்லக்குட்டிகளே. ஓகே, எல்லாரும் கிளம்பிட்டாங்க, நானும் கிளம்புறேன். டாடா see you bye. இரவு 10 மணிக்கு சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. டாடா see you.